என் தங்கங்களே நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே என் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே அன்னையின் பிள்ளைகளே வருமான மன்னர்களே உங்கள் என்னும் வெற்றி பெற கல்வி செல்வத்தை தேடுங்களே படிச்சா உலகம் உன்னை மதிக்கும் பாருடா படிச்சா உலகம் முன்னை மதிக்கும் பாருடாம் உழைச்சா உலகம் உயர்த்தும் பாருடா உழைச்சா உலகம் உயர்த்தும் பாருடாம் தீபம் அங்கே நிலவு தானடா நல்ல அறிவுக்கெல்லாம் தீபம் இங்கே கல்வி தானடாம் கல்வி நமது முகத்தில் இரண்டு கண்கள் தானடாம் கல்வியில்லாம் மனித வாழ்வில் பெருமை இல்லாம் உண்மையான கோவில் இங்கே பள்ளி கூடண்டாம் உண்மையான கோவில் இங்கே பள்ளி கூடண்டாம் புத்த நேசு காந்தி போல அன்பை காட்டணும் புத்த நேசு காந்தி போல அன்பை காட்டணும் இந்த உலகம் முழுதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும் இந்த உலகம் முழுதும் அமைதி கொடியை ஏற்றி வைக்கணும் உழைப்பினாலே ஒற்றுமைக்கு விதை விதைக்கணும் உழைப்பினால் ஒற்றுமைக்கு விதை விதைக்கணும் இந்த நேர்மையுள்ள சமுதாயம் நீ அமைக்கணும் நேர்மையுள்ள சமுதாயம் நீ அமைக்கணும் நாளை உனது பேரை இந்த நாடு சொல்லணும் நாளை உனது பேரை இந்த நாடு சொல்லணும் என்னுயிர் தங்கங்களே நீங்கள் என்றென்றும் சிங்கங்களே என் பாசத்திற்கும் தேசத்திற்கும் என்றென்றும் சொந்தங்களே நன்றி வணக்கம்